அனைவருக்கும் வணக்கம். பள்ளிகளில் கல்விசார் கல்வி இணை நிகழ்வுக்கான நிலையான வழிகாட்டு நெறிமுறைகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலின் படி புதிய வழிகாட்டு நெறிமுறைகள் வந்து தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்காங்க. இதுக்கு முந்தைய வீடியோவில் கல்வி சுற்றுலா, கலைப்பயணம், வெளிநாட்டு மற்றும் உள்நாட்டு சுற்றுலா மாணவர்களது அழைத்து செல்வதற்கான முக்கிய வழிகாட்டு நெறிமுறைகளில் என்னென்ன, அதுக்கு எந்தெந்த அதிகாரிகள் முன் அனுமதி பெறணுங்கிற மாதிரி வீடியோ நான் போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்கும், போய் பார்த்துக்கோங்க. இப்போ என்ன பார்க்க போறோம்னா, முகாம் செயல்பாடுகளுக்கான வழிகாட்டு நெறிமுறைகள் என்னென்னு பார்க்க போகிறோம். மாணவர்களை தங்க வைப்பதற்கான முகாம்களின் வழிகாட்டு நெறிமுறைகள் என்னென்னு பார்த்துருவோம். முகாமுடைய நோக்கம், திட்ட செயல்பாடுகள், பங்கு பெறும் நிபுணர்கள், மாணவ மாணவிகள் தங்குமிடம் ஆகியன மாணவர்களின் பாதுகாப்பு உள்ளிட்ட அனைத்து அம்சங்களையும் கருத்தில் கொண்டு முகாம் பொறுப்பாளர்களிடம் கலந்தாலோசனை செய்து தலைமை ஆசிரியர், முதல்வரால் தொடர்புடைய முகாம் நடவடிக்கைகள் இறுதி செய்யப்பட வேண்டும். இது மேலும் பத்தி அஞ்சு புள்ளி ஒன்று தெரிவிக்கப்பட்டுள்ளவாறு உரிய அலுவலரிடம் முன்னுரிமை பெற வேண்டும். இந்த கீழே தான் கொடுத்துருக்காங்க அஞ்சு புள்ளி ஒன்று, அது என்னன்னு பின்னால் பார்ப்போம். முதல்ல இதை பார்த்துருவோம். மாணவிகளின் பாதுகாப்பிற்கு கூடுதல் கவனம் செலுத்திடும் வகையில் முகாமில் பங்கேற்கும் மாணவிகளின் தாய்மார்கள் விருப்பப்படி ஓரிருவர் முகாமில் மாணவிகளுடன் தங்கியிருக்க அனுமதிக்க வேண்டும். இத்தகைய நேர்வுகளில் தாய்மார்களை தவிர வேறு நபர்களை அனுமதிக்க கூடாது. தாய்மார்கள் விருப்பப்பட்டால் இந்த மாணவிகளுக்கு கூட வரலாம்னு சொல்லியிருக்காங்க. வேற யாரும் அனுமதிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. முகாம் நடைபெறக்கூடிய தகவலை முன்கூட்டியே உள்ளாட்சி நிர்வாகம், காவல் நிலையம், அருகில் உள்ள ஆரம்ப சுகாதார நிலையம், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையம், உணவு பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட ஆட்சித்தலைவர் ஆகியோர்களுக்கு தலைமை ஆசிரியர் எழுத்துப்பூர்வமான தெரிவிக்க வேண்டும் இருக்காங்க. இதை நல்லா பார்த்துக்கோங்க. யாருக்கு வந்து எழுத்துப்பூர்வமான அறிவிப்பு தெரிவிக்கணும்னு பார்த்துக்கோங்க. முகாம் பொறுப்பாளர் முன் அனுமதி பெற்ற பயிற்சியாளர்கள் தவிர்த்து எந்த ஒரு நபருக்கும் முகாமுக்குள் வருகை புரிய அனுமதிக்கக்கூடாது. எனினும் பெற்றோர்களுக்கு மட்டும் மாணவ மாணவிகளை சந்திப்பதற்கு அதற்குரிய நேரம் ஒதுக்கி உரிய பதிவேட்டில் பதிவு செய்து பார்வையிட அனுமதிக்கலாம் இருக்காங்க. அதுக்குரிய பதிவேட்டில் பதிவு செஞ்சு ரிஜிஸ்டரில் ப பதிவு செஞ்சு தான் அவங்கள வந்து பார்க்க அனுமதிக்கணும். முகாமில் போதுமான முதலுதவி வசதிகள் ஏற்படுத்திட வேண்டும். முகாமில் பங்கேற்கும் மாணவர்களுக்கு எதிர்பாரா உடல்நலக்குறைவு ஏற்படும் நேர்வுகளில் உடனடியாக காலதாமதமின்றி பெற்றோருக்கு முகாம் பொறுப்பாளர் தகவல் தெரிவிப்பதுடன் உயர் அலுவலர்களுக்கு தகவல் தெரிவித்து உரிய மருத்துவ சிகிச்சை அளிக்கப்படுவதை உறுதி செய்ய வேண்டும் இருக்காங்க. மாணவ மாணவிகளுக்கு முகாம் பயிற்சி வழங்க தகுதியும் அனுபவமும் பெற்ற தொடர்புடைய அமைப்புகளின் அங்கீகரிக்கப்பட்ட மாநில அமைப்பினால் சான்றளிக்கப்பட்ட பயிற்றுநர்களை கொண்டு முகாம் செயல்பாடுகள் திட்டமிடப்பட வேண்டும். இதில் ஏழாவது பயன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, முகாமில் சிறப்பு அழைப்பாளர் கருத்துரை வழங்க அழைக்கப்படும் நேர்வுகளில் பள்ளி விழாக்களுக்கு சிறப்பு விருந்தினர்கள் அழைத்திட பின்பற்றப்படும் நடைமுறையை பின்பற்றி உரிய முன் அனுமதி பெறப்பட வேண்டும் சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம இதுக்கு முந்தைய வீடியோலேயே கொடுத்துருக்கோம். பள்ளி விழாக்களுக்கு சிறப்பு விருந்தினர் அழைக்க என்னென்ன நடைமுறையில பின்பற்றணும் மாதிரி கொடுத்துருக்கோம். அதை பார்க்காதவங்க அதை பார்த்துக்கோங்க. முகாமிற்கு முன் அனுமதி வழங்கும் அலுவலர் எப்படி நம்ம வந்து இந்த எந்தெந்த பள்ளிகளுக்கு எப்படி அனுமதி வழங்கணும்னு பார்த்தீங்கன்னா, அரசு மற்றும் யார் யார்ட்ட வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா, அரசு அரசு உதவி பெறும் தொடக்க மற்றும் நடுநிலைப் பள்ளிகளுக்கு வந்து மாவட்ட கல்வி அலுவலர், அதாவது தொடக்க கல்வி அளவில் இருக்கிற மாவட்ட கல்வி அலுவலகத்தை வந்து நம்ம முன் அனுமதி வாங்கணும். அனைத்து வகை தனியார் பள்ளிகளுக்கு வந்து மாவட்ட கல்வி அலுவலர் தனியார் பள்ளி லெவலில் இருக்கிற டிஓட்ட வாங்கணும். அதுக்கடுத்து அரசு அரசு உதவி பெறும் உயர் மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளுக்கு வந்து முதன்மை கல்வி அலுவலர் சிஇஓட்ட வாங்கணும்.
அவ்வளோதான், முகாம் தொடர்பான வழிகாட்டு நெறிமுறைகளை நம்ம டீட்டெயிலாக பார்த்தாச்சு. நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து குறுவட்ட, வட்- மாவட்ட, மாநில விளையாட்டுப் போட்டிகளுக்கான பாதுகாப்பு நடவடிக்கை நெறிமுறைகளை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ தொடர்ந்து பாருங்கள். வீடியோ பிடிச்ச மசோ உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.